18 Darbar.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
வணக்கம் மக்களே, இது News18 Darbar. நான் உங்க எழில். அப்படியே எலெக்ஷன் கப கப கபன்னு ஆரம்பிச்சிருக்குது. பாமக ஏடிஎம்கே ஓட போய் கையை கோர்த்து அன்புமணி நாங்க தான் பாமகவுக்கு சொந்தக்காரங்கன்னு சொல்லி ஒரு பக்கம் கொண்டு போனார். குடு குடுன்னு எடப்பாடி ஐயா டெல்லிக்கு போய் ஏதோ ஒரு கசமுசான்னு பேசியிருக்கார். இப்படி ஏகப்பட்டது பத்துக்கிட்டு எரியுது. உள்ளுக்குள்ளே நாங்களும் வச்சிருக்கிறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே சரட்டுன்னு போவோம். ஏ செம சீனு பூ செம சீனுமாக்குள்ள போறோம். ஒரு தம்பதிக்கு நீண்ட நாளா ஆண் குழந்தை இல்லைங்கிற ஏக்கம் இருந்திருக்கு. கிட்டத்தட்ட 19 வருஷம் அதற்கான முன் முயற்சிகளில் ஈடுபட்டு ஆண் குழந்தையை பெத்தெடுத்துட்டாங்க. சந்தோஷம்னா சந்தோஷம், அவ்வளவு பெரிய சந்தோஷம். ஆனா அந்த ஆண் குழந்தைக்கு பெரிய வருத்தம் என்னன்னா, அதுக்கு முன்னாடி பூரா 10 பொம்பளை பிள்ளையடா எப்படி சீர் பண்றதுன்னு யோசனையில இருக்காங்க. அப்படியே இந்த கவலை ஒரு பக்கம் தூக்கி தூர போடுங்கயான்னு சொல்லிட்டு அன்புமணி ஐயா முகத்துல 1000 வாட்ஸ் பல்பு தாண்டவம் ஆடுது. என்னன்னா, காலையில போனோம்ல, எடப்பாடி ஐயா வீட்டுக்கு போனோம், எல்லாம் பேசி முடிச்சுட்டோம், டீ காப்பி டிப்பன் சாப்பிட்டு வந்துட்டோம்ல அப்படின்னு குதூகலிக்கார். இது நேரா தைலாவரம் ஐயாவுக்கு தெரிஞ்சு போச்சு. இங்க இருங்க, இருக்கவெல்லாம் கூட்டி வச்சு பேசிக்கிட்டு பாமக கூட சொன்னா அப்புறம் நாங்க என்னத்துக்கு இருக்கிறோம்? உண்மையான பாமக நான் தான், என்கிட்ட தான் நீங்க பேசணும், இல்லைன்னா செல்லாது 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 3 தடவை சொல்லிட்டார்லா. அப்படியே நேரம் கவுண்ட் அவுட் கூட போறோம். அன்புமணி ஐயாட்ட மைக்கை தூக்கி நீட்டின ஒரே ஒரு விஷயத்தான் சொன்னார். எங்களுடைய முழு முதற்சி நோக்கம் திமுகவை டெலீட் பண்ணி தூக்கி எடுத்து வீட்டில் உட்கார வைக்கணும், எடப்பாடி ஐயாவை சிம்மாசனத்தில் உட்கார வைக்கணும், எங்களுக்கு தேவையானதை பூரா நாங்கள் வாங்கிக்கிறோம் அப்படித்தான் அப்படின்ட்டார்.
எங்களுடைய நோக்கம் மக்கள் விரோத திமுக ஆட்சி, ஊழல் செய்கின்ற திமுக ஆட்சி, பெண்களுக்கு எதிரான திமுக ஆட்சி, சமூக நீதிக்கு எதிரான திமுக ஆட்சி, அரசு ஊழியர்கள், மீனவர்கள், மாணவர்கள், தொழிலாளர்கள், அத்துணை உழைக்கின்ற வர்க்கத்திற்கு எதிரான ஒரு ஆட்சி, ஊழல் ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது திமுக ஆட்சி. அதை அகற்ற வேண்டும் என்ற நோக்கத்திலே அதிமுக தலைமையில் ஆன கூட்டணியில் நாங்கள் இணைந்திருக்கின்றோம். மிகப்பெரிய வெற்றியை நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். காரணம், சமீபத்தில் கூட 100 நாட்கள் நடைபயணம் மேற்கொண்ட பொழுது அங்கே கிராமத்திலிருந்து நகரத்தை வரைக்கும் திமுக மீது மிகுந்த கோபத்தில் மக்கள் இருக்கின்றார்கள். கோபம் கூட சொல்ல ஆத்திரத்தில் இருக்கிறாங்க. தேர்தல் எப்போ வரும்னு காத்துட்டு இருக்கிறாங்க. உறுதியாக எங்கள் கூட்டணி மிகப்பெரிய வெற்றி பெற்று அதிமுக ஆட்சி அமைக்கும் தமிழ்நாட்டில் ஆட்சி.
அப்படியே எடப்பாடி ஐயாவுக்கு ரொம்ப குஷி மூடுல இருக்காரு. வந்துருச்சுல பாமக, இன்னும் அடுத்து ஏகப்பட்டது வரும், எல்லா கட்சியும் ரெடியா நிக்காங்க, நான் டெல்லிக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் வரிசையா உள்ள வந்து சேர்ந்துருவாங்கல்ல அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொல்லிட்டு போயிட்டாரு.
வருகின்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் ஏற்கனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி அமைக்கப்பட்டுவிட்டது. தற்போது எங்கள் கூட்டணியில் பாட்டாளி மக்கள் கட்சி இணைந்துள்ளது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், பாரதிய ஜனதா கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி எங்கள் கூட்டணியில் இப்பொழுது இடம்பெற்றிருக்கின்றன. மேலும் சில கட்சிகள் விரைவில் எங்கள் கூட்டணியில் சேர்க்கப்படும், சேருவார்கள். எங்களுடைய கூட்டணி இயற்கையான கூட்டணி. எங்களுடைய கழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் விரும்பியவாறும் இந்த கூட்டணியை நாங்கள் அமைத்திருக்கின்றோம். அதே போல பாட்டாளி மக்கள் கட்சியிலும் அவருடைய நிர்வாகிகள், தொண்டர்கள், தலைவர்கள் விரும்பியவாறு இரண்டு கட்சியில் இருக்கின்ற தலைவர்கள், நிர்வாகிகள், தொண்டர்கள் விரும்பி இந்த கூட்டணியை அமைத்திருக்கின்றோம். எங்களுடைய கூட்டணி வெற்றி கூட்டணி. நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் மக்கள் விரோத திமுக ஆட்சி அகற்ற வேண்டும் என்ற ஒரு லட்சியத்தின் அடிப்படையிலே ஒரு வலிமையான தமிழகத்தை உருவாக்க மக்களுக்கு தேவையான திட்டங்களை கொடுக்கின்ற ஒரு அரசாக அமைய எங்களுடைய கூட்டணி 234 இடங்களில் பெரும்பாலான இடங்களில் வெற்றி பெற்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தனி பெரும்பான்மையோடு ஆட்சி அமைக்கும்.
அப்படியே வராதவங்களுக்கு கொஞ்சம் அழைப்பு விடுக்கணும்ல, புதுவிதமா ராஜேந்திர பாலாஜி அழைப்பு விடுக்கார். விஜயகாந்த் ரொம்ப நல்லவர், அவங்க மனைவியார் ரொம்ப ரொம்ப நல்லவர், அவர் பையன் ரொம்ப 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 நல்லவர், வந்துருங்க அப்படிங்காரு. வருவாங்களா பார்ப்போம்.
தான் இருக்கின்ற வரை இறக்கின்ற வரை திமுகவை எதிர்த்தவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள், மறைந்த தலைவர். திமுகவை எதிர்த்து தான் திமுகவினுடைய ஆட்சியை விரட்ட வேண்டும் என்பதற்காகத்தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் என்ற கட்சியவே ஆரம்பித்தார். இது எல்லோருக்கும் தெரியும். விஜயகாந்த் அவர்கள் மீது அன்பு வைத்தவர்கள் சகோதரி பிரேமலதா விஜயகாந்த் அவர்களும் அவரது பையன் மகன்களும். ஆகவே தன்னுடைய கணவருடைய கொள்கைக்கு எதிராகவோ தன்னுடைய இயக்கத்தினுடைய நிறுவனராக இருந்த மறைந்த கேப்டன் விஜயகாந்தனுடைய எண்ணங்களுக்கு எதிராக நிச்சயமாக தேமுதிக செல்லாது. அதிமுகவோடு தான் வரும், அதிமுகவோடு தான் கூட்டணி அமைக்கும். எடப்பாடியாரை ஆதரித்து அவர்கள் அணியில் தான் இருப்பார்கள்.
அப்படியே நம்ம தமிழிசையக்கா சடக்குன்னு வந்து உட்காந்தாங்க. பார்த்தீங்களா, திருப்பரங்குன்றம் திரும்பி வந்துச்சு, எங்களுக்கு சாதகமா காத்தடிக்குது, குளு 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 குளுன்னு இருக்கு மனசுக்குள்ள, ரொம்ப ஹாப்பியா இருக்கும் நாங்க அப்படின்னு அக்கா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க.
ஏற்கனவே தேசிய ஜனநாயக கூட்டணி பலம் பொருந்திய கூட்டணியாகத்தான் இருக்குது. இன்னைக்கு பாமக இணைந்ததற்கு பின்பு கூடுதல் பலம் பெற்றிருக்கிறது. இதே போல பல கூடுதல் பலங்களை நாங்கள் பெறுவோம். அதனால இன்னைக்கு அண்ணன் எடப்பாடி அவர்கள், பழனிசாமி அவர்கள் சொன்னதை போல நிச்சயமாக புதிய கட்சிகள் இணையும். இன்னைக்கு பழனிசாமியும் ராமனும் சேர்ந்திருக்கிறார்கள். முருகனுக்கு தீர்ப்பு, நல்ல தீர்ப்பு கிடைத்திருக்கிறது திருப்பரங்குன்றத்துல. ஆக வழக்காடு மன்றத்திலும் எங்களுக்கு நல்ல தீர்ப்பு கிடைத்திருக்கிறது. வழக்கமான மக்களிடம் நல்ல தீர்ப்பு கிடைக்கும். ஒட்டுமொத்தமான நல்ல தீர்ப்பு எங்களுக்கு கிடைக்கும் என்பது எனது கருத்து.
அப்படியே சீமான நினைச்சு வந்தாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்களாக்கா? ஒரே ஒரு கேள்வி கேட்கட்டுமா? முருக மாநாடு நடத்தியல்ல, அப்ப விளக்கேத்தாம எங்க ஓனிய, இப்ப மட்டும் விளக்கேத்துறதுக்கு ரொம்ப எண்ணெயெல்லாம் கொண்டு வந்து ஊத்துறீங்க அப்படின்னு கேட்கார். அக்கா பதில் சொல்லுவாங்கல்ல.
இப்ப நீங்க என்ன நடக்குது நாட்டில் அரசியல், கிறிஸ்தவர் இஸ்லாமியர் திமுக எங்களுக்கு பாதுகாப்புன்னு நினைக்கிறாங்க, இந்துக்கள் பாரதிய ஜனதா எங்களுக்கு பாதுகாப்புன்னு நினைக்கிறாங்க. இப்ப இந்த அரசியல் தவிர்க்க முடியாத மாறிக்கிட்டு இருக்கு. அப்ப ரெண்டு பேருமே தேர்தல் தேவைக்காக நீங்க இந்த பிரச்சனையை கையில் எடுக்கிறீங்க. என்னமோ எங்க முருகன் முந்தா நாள் தான் வந்தது ஒரு இறை போலவும், அந்த திருப்பரங்குன்றத்துல நேற்று தான் கோயில் கட்டி முடிச்சிருக்கிறது போலவும், புரியுதா உங்களுக்கு? அப்ப பல ஆண்டுகளா வழிபட்டு இருந்தது. இப்ப நீங்க போன ஆண்டு முருகன் மாநாடு நடத்தும் போது கூட நீங்க விளக்கேத்தலையே, ஏன் இப்ப விளக்கேத்தணும்? தேர்தல் வருது.
ஐயா எனக்கு ஒரு டவுட்டு கிளியர் பண்ணுங்கார். ஒருத்தர் அவதூறா பேசிக்கிட்டே இருக்கார். அவர் பேரை அமித்ஷான்னு சொல்றார். எனக்கு என்னமோ அவர் பேரை அவதூறு ஷா அப்படின்னு மாதிரியே தோணுது. அமித்ஷாவா அவதூறு ஷாவா? தயவு செஞ்சு விளக்குங்காரு நம்ம முதலமைச்சர் ஐயா. யாராவது விளக்குவாங்க.
அவர் அமித்ஷாவா இல்ல அவதூறு ஷாவான்னு டவுட் வருது. அந்த அளவுக்கு உண்மைக்கு புறம்பா பேசிட்டு போயிருக்காரு. தமிழ்நாட்டில் இந்து சமய நம்பிக்கைகள் வழிபாட்டு உரிமைகளுக்கு முடிவு கட்டும் வகையில நம்முடைய தமிழ்நாடு செயல்படுதுன்னு அமித்ஷா அவர்கள் பேசிட்டு போயிருக்காரு. இதற்காக என்னுடைய கடுமையான கண்டனத்தை உங்கள் மூலமாக, இந்த விழாவின் மூலமாக, இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நான் தெரிவிச்சுக்கிறேன்.
அப்படியே நம்ம முதலமைச்சர் ஐயா சொல்றாங்க, அதாவதுங்க எங்க கூட்டணிக்கு நீங்க ஓட்டு போடுங்க, ஏடிஎம்கேல இருக்கிறவங்க தான் முதலமைச்சர், ஆனா நாங்க அங்கிருந்து ஆட்சி புரிவோம் அப்படிங்கிற ரீதியில பேசுறாங்களே, அங்கிருந்து இங்க ஆட்சி பண்றதுக்கு இங்க எதுக்கு இவங்க, அதுக்கு பேசாம இருக்கலாம்ல அப்படின்னு இன்னொரு டவுட்டையும் போட்டுதார்.
தமிழ்நாட்டில் மோடி ஆட்சி அமையணுமா வேணாமான்னு மக்களை பார்த்து அமித்ஷா கேட்டிருக்காரு. ஐயா, இதையே தான் நாங்கள் சொல்றோம். 2026 தேர்தலின் போது தமிழ்நாட்டை நாங்க ஆளணுமா இல்ல எங்கேயோ டெல்லியிலிருந்து நமக்கு சம்பந்தம் இல்லாதவங்க ஆளணுமா முடிவு செய்ததுதான் தேர்தல். இது தமிழர்களின் சுயமரியாதைக்கு விடப்பட்டிருக்கக்கூடிய சவால். அதிமுக கூட்டணிக்கு வாக்களிச்சா பாஜக தான் தமிழ்நாட்டை ஆளும்னு நாங்க சொல்லி புரிய வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அமித்ஷா அவர்கள் நேரடியாகவே ஒப்புதல் வாக்குமூலம் தந்திருக்கிறார். நீட்டை விடாப்பிடியாக திணிக்கிற, தமிழ்நாட்டுக்கான கல்வி நிதியை விடுவிக்காம தேசிய கல்விக் கொள்கையை திணிக்கிற, தொகுதி மறுவரை என்கிற பேர்ல தமிழ்நாட்டின் ஜனநாயக வலிமையை குறைக்கிற, வட மாநிலங்களை தமிழர்களை கொச்சைப்படுத்துகிற பிஜேபி ஆட்சி அமையதான் எதிர்க்கட்சித் தலைவர் பழனிசாமி பாடுபடுகிறார். அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய மறைவுக்கு பிறகு தமிழ்நாட்டில் பாஜகவோட பிராக்சி ஆட்சி நடந்துச்சு. கடந்த 5 ஆண்டுகளாக தான் அதிலிருந்து நாம் தமிழ்நாடு மீண்டு தலைநிமிர ஆரம்பிச்சிருக்கிறோம். இப்ப நேரடியாகவே பாஜக ஆட்சியை சொல்லிட்டு வராங்க. 11 ஆண்டுகளா ஒன்றியத்தில் நடக்கக்கூடிய என்டிஏ ஆட்சியில தமிழ்நாட்டுக்காக ஒரு துரும்பை கூட கிள்ளி போடாத உங்களை தமிழ்நாட்டு மக்கள் நம்ப தயாராக இல்லை.
அப்படியே தமிழிசை அக்கா வந்தாங்க. இங்க பாருங்க, எங்க ஹெட் மாஸ்டர் ரொம்ப கண்டிஷன் ஆனவர், அதனாலதான் எங்க பிடி மாஸ்டர் அனுப்பிச்சு வச்சிருக்கிறாரு. அமித்ஷாவை பார்த்தா பயங்கர இது, ஹெட் மாஸ்டர் வந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு அக்கா ரொம்ப அழகா கொண்டு போறாங்க.
முதலமைச்சர் சொல்றாரு அவதூறு சாபம். ஆமா, நீங்க அவதூறு செய்து கொண்டிருந்தால் அவதூறு அவதூறா தான் சொல்லுவார் அவர். அமித்ஷா அவர்கள் இன்னைக்கு அமித்ஷா அவர்களை பார்த்து அரண்டு இருக்கிறார்கள். எப்ப பார்த்தாலும் அமித்ஷா, உதயநிதி பேசினாலும் அமித்ஷா, முதலமைச்சர் பேசினாலும் அமித்ஷா, சேகர் பாபு அமித்ஷா, அவங்க எல்லாம் அமித்ஷா பார்த்து பயப்படுறாங்க. சேகர் பாபுக்கு எங்களை பார்த்தாலே பயம் வந்துருது, டென்ஷன் ஆயிடுறாரு. எங்களை பார்த்தாலே ஐயோ இவங்க எல்லாம் கோயிலுக்கு வராங்களேன்னு டென்ஷன் ஆயிடுறாரு. அதனால நிச்சயமா ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலையில் நாங்கள் இருக்கிறோம். நிச்சயமாக இந்த மகிழ்ச்சியான சூழ்நிலை 2026 தேர்தல் வரையும், தேர்தல் நிறைவடைந்த பிறகும் ஜார்ஜ் கோட்டைக்கு போகும் வரை தொடரும்.
4000 கோயில்களுக்கு குடமுழுக்கு பண்ணி புனரமைப்பு பண்ணி எல்லா விஷயங்களும் பண்ணியிருக்கோம்னு முதல்வர் சொன்ன உடனே எல்முருக ஐயாவுக்கு கப கப கபன்னு ஆயிப்போச்சு. வடக்க வாங்க, ராமருக்கு எப்படி கோயிலை சரட்டுன்னு எழுப்பி விட்டுருக்கோம்னு, அங்க எப்படி எல்லாம் மணி அடிச்சு பூசை பண்றோம்னு பாருங்க, வடக்க வந்தா தானுங்க நீங்க அப்படின்னு வடக்க கூப்பிடுறார்.
வட மாநிலங்களில் போய் பார்க்க சொல்லுங்க முதல்ல ஸ்டாலினை. மரியாதைக்குரிய திரு அமித்ஷாஜி அவர்கள், மரியாதைக்குரிய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் அயோத்தியில எவ்வளவு பெரிய ராமர் கோயிலை கட்டியிருக்காங்க. வரலாறு ஒரு 500 வருடத்துல இடிக்கப்பட்ட ஒரு கோயிலை, இதிகாச வரலாற்று சிறப்புமிக்க கோயிலை கட்டியிருக்கிறார்கள். காசி விஸ்வநாதர் கோயிலில் அங்கே இருந்த ஆக்கிரமிப்புகள் எல்லாம் அகற்றி அந்த கோயிலை இன்றைக்கு சர்வதேச தரத்தில் உயர்த்தியிருக்கிறார்கள். அதே போல உஜ்ஜயின் மகாலீஸ்வரர் கோயிலில் இதெல்லாம் இதே போல பெரிய அளவில் செய்து, இதெல்லாம் ஸ்டாலினுக்கு இதை பற்றி எப்படின்னா தெரியும்? அவர் போய் பார்த்தா தானே தெரியும்.
அப்படியே நம்ம சட்டத்துறை அமைச்சர் வந்தார். இங்க பாருங்க, கண்டதெல்லாம் பேசிக்கிட்டே இருக்காதீங்க, நீங்க பவுன்சர் போட்டாலும் புல்டாஸ் போட்டாலும் யார்கர் போட்டாலும் கூகுள் போட்டாலும் சிக்ஸ் சிக்ஸ் தான் அடிச்சுக்கிட்டே இருப்பான், போட்டுக்கிட்டே இருங்க அப்படிங்கார்.
நாங்கள் எங்களுடைய தலைவர் தேர்தல் நெருங்க நெருங்க வர்ற எல்லா பாலையும் சிக்ஸராக அடிச்சுக்கிட்டு இருக்கார்.
என்ன எடப்பாடி நோபால் போடுறாரு, அங்கிட்ட அமித்ஷா நோபால் போட்டு ஓவரோட எண்ணிக்கையை எங்களுக்கு உயர்த்தி கொடுக்குறாங்க. 6 பால் போட வேண்டிய இடத்துல 8 பால் 9 பால் போடுறாங்க. அதுக்கு நாங்கள் என்ன பண்ண முடியும்? மக்கள் மனதில் எங்களுக்கு வரவேற்பு இருக்கிறது. நாங்கள் அடிக்கிற ஒவ்வொரு ஷாட்டும் சிக்ஸராக மாறிக்கொண்டிருக்கிறது. நிச்சயமாக எங்களுடைய வெற்றியை தடுப்பதற்கு எந்த சக்தியாலும் தமிழ்நாட்டில் முடியாது. நாங்கள் அதுக்காக தலைக்கணத்தோடு சொல்லவில்லை, கருவத்தோடு சொல்லவில்லை. மக்களுக்கு பணியாற்றி விட்டு மக்களுடைய மனதை தொட்டு பார்த்து விட்டு சொல்லுகிறோம்.
நம்ம சட்டத்துறை இன்னொரு விஷயத்தையும் சொல்றாங்க. இங்க பாருங்க, நீங்க விளக்கேத்துங்க, சாமி கும்பிடுங்க, நாங்க எதுவும் இது பண்ணல. ஆனா எங்க எப்ப எப்படி ஏத்தணும்னு ஒரு முறை இருக்குது. நீங்க வாட்டுக்கு இங்க ஏத்தணும், திருத்தணியில ஏத்தணும், அங்க ஏத்தணும், இங்க ஏத்தணும், அதெல்லாம் முடியாது. சும்மா தேவையில்லாத சண்டையெல்லாம் வேண்டாம், பேசாம போங்க.
சார், அந்த இடத்துல விளக்கே ஏத்தலைங்கிறோம், அப்புறம் அதுக்கு அனுமதி கிடைக்காதுன்னு சொன்னா எதுக்காக புது இடத்த நீங்க தேர்ந்தெடுக்கிறீங்க? அப்புறம் நாளைக்கு சொல்லி திருவண்ணாமலையில இந்த இடத்துல தீபம் ஏற்றக்கூடாது, வேற இடத்துல போய் ஏற்றணும், அருணாச்சலேஸ்வரர் கோயில் உச்சியில ஏற்றணும்பீங்க. கேட்கறதையெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்க முடியுமா? இது இந்து சமய அறநிலையத்துறைக்கு ஆளுகைக்கு உட்பட்டது. இதை நாங்கள் முடிவெடுக்க வேண்டியது அவங்க. இப்ப நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை சொல்லி இருக்குன்னா தீர்ப்புக்கு கட்டுப்படணும். அது கார்த்திகை தீபம் வர்ற வரைக்கும். அதுக்கு முன்னாலே நாங்கள் உச்ச நீதிமன்றத்தை தீர்ப்பு வாங்கியாச்சுன்னா அதை பற்றி கவலை இல்லை. நிச்சயமாக நல்ல தீர்ப்பு வாங்கி விடுவோம்.
எங்களுக்கு சுகர், நாங்கெல்லாம் சுகர் பேஷண்ட், நாங்கெல்லாம் தாவேக்கால சேர்ந்துருக்கோம் அப்படின்னு ஒருத்தர் கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காரு எங்களை. ஏங்க அவருக்கு சீட்டே கொடுக்கலங்க, இந்த மாதிரி ஏதாவது பேசுனா தான் கவனிப்பாரு எடப்பாடி அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காரு. எங்களை வச்சு நீங்க பொழைச்சு போங்க அப்படின்னு பெருந்தன்மையா சொல்றாருல செங்கோட்டை அண்ணாச்சி.
வைகை செல்வனுக்கு சீட்டே கொடுக்கல, ஜெயிக்க முடியல. அப்புறம் அவர் கருத்து சொல்றதுக்கு நான் பதில் சொல்வது சரியாக இருக்கா? யாராருக்கு பதில் சொல்ல வேணும்னு தகுதி இருக்கிறது. வைகை செல்வனுக்கு சீட்டே கொடுக்கல, ஜெயிக்க முடியல. அப்புறம் அவர் கருத்து சொல்றதுக்கு நான் பதில் சொல்வது சரியாக இருக்கா? யாராருக்கு பதில் சொல்ல வேணும்னு தகுதி இருக்கிறது.
இந்த சர்ச்சைகளுக்கு வித்திட்ட பிரவீன் சக்கரவர்த்தின்னு ஒருத்தர் காங்கிரஸ்காரர் இருக்கார்ல, அவர் என்னமோ திடீர்னு இங்க பாருங்க விஜய்க்கு ஏகப்பட்ட மாசு இருக்குது, எல்லாரும் அவரை தேடி பலாப்பழத்துல ஈ மொக்கிற மாதிரி மொக்கிறாங்க, எனக்கு என்னமோ அவர் பயங்கரமான ஆளா வருவார் போல் இருக்குன்னு அந்த பக்கம் ஒரு பந்தை போட்டு வைப்போம்னு போட்டு வைக்காரு.
ஒரு ரெண்டு பேர் சந்திக்க கூடாதுங்கப்பா.
இல்ல, காங்கிரஸ் கட்சியில பொறுப்புல இருந்து சந்திக்கும் போது அந்த கேள்வி வருது.
நான் அது பிரவீன் சக்கரவர்த்தி வெறும் காங்கிரஸ் கட்சி இது ஒன்று தானா, ஐடென்டிட்டி ஒன்று தானா? மற்ற ஐடென்டிட்டி நிறைய இருக்குது இல்லையா? நான் தனிப்பட்ட முறையில் சந்திக்கலாம் இல்லையா? சந்திக்கிறதுல என்ன பெரிய பெரிய பிரச்சனை? நான் டெல்லியில நிறைய பேரை சந்திக்கிறேன். அதே மாதிரி யாரும் இந்த மாதிரி கேள்வி கேட்கறதே கிடையாது. தமிழ்நாட்டில் வந்து நீங்க ஏன் இவ்வளோ பெரிய கேள்வி கேட்குறீங்க? கிளத்துல என்ன சூழ்நிலைன்னு நீங்களே பார்க்கலாம், எல்லாருக்கும் தெரியுது. அவர் ஒரு உற்சாகமாக மக்கள் வராங்க அவங்களோட அவரோட இதுக்கு ரேலிக்கு. அதெல்லாம் அது வந்து ரொம்ப வெளிப்படையாக எல்லாருக்குமே தெரியுது. அதில் ஒன்றும் பெரிய சந்தேகமே கிடையாது யாருக்கும். அது ஓட்டா மாறுமா மாறாதா அதெல்லாம் கூட ஒரு கேள்விகள் எழுப்பப்படுறது. ஆனால் வராங்க. ஆனால் ஏன்னா மக்களுக்கே தெரியுது, அங்கே வந்து அவர் வந்து பார்க்கறதுக்கு ஒரு நடிகராக வந்து பார்க்க வரல, இப்போ ஒரு அரசியல்வாதியாக தான் பார்க்க வராங்க. அப்போ அதுலேருந்து அவங்களோட எண்ணம் தெரியுது. ஸோ அவர் ஒரு சக்தி தான் அது, அதை வந்து மறுக்கவே முடியாது யாரும்.
அடுத்த நேரம் நம்ம உஷாருக்குள்ள போறோம். ஐயா, உழைச்சு களைச்சு தூங்குற நேரத்தில் அவங்க உழைப்ப புடுங்குற மாதிரி திருடுனா தப்பு தானே. கோயம்பேட்டில் தன்னால் எல்லாம் அடுக்கி வச்சுட்டு மேலே போய் படுத்து தூங்கியிருக்காங்க, அங்கே போய் திருடிருக்க. ஏயா, உழைப்ப திருடுறது தப்புன்னு தெரியாதா உங்களுக்கு? சுழுக்கெடுக்கணும்யா உங்களெல்லாம். இந்த வண்டி ஓட்டும் பொழுது ஒன்று நீங்கள் டெசிஷன் எடுக்கிறதுல திறமையானவராக இருக்கணும். இல்லைன்னா தயவு செஞ்சு வண்டியை எடுக்கவே எடுக்காதீங்க. ஏன்னா இந்த டைமிங் சென்ஸ் தான் டிரைவிங்கில் ரொம்ப முக்கியம். கோயம்புத்தூரில் ஒரு கார் இப்படி உள்ளே போகிறதுக்கு ட்ரை பண்ணிகிட்டே இருக்கு, பஸ்ஸு வருது, போவோமா வேண்டாமா, போவோமா சரட்டுன்னு போயிட்டான். பஸ்ஸுக்காரன் அதுக்குள்ளே பக்கத்தில் வந்துருச்சு, குத்தி தூக்கி பஸ்ஸை நேரம் இழுத்து கொண்டு வச்சு காரோட போயிடுச்சுலா. தேவையா இது? ஏன் இப்படி அநியாயம் பண்றிய? அப்படியே நேராக மத்திய பிரதேசத்தில் ஒரு அண்ணாச்சி ரொம்ப மனவெதுப்பி போய் தான் அந்த காரியத்தை பண்ணியிருப்பார் போல் இருக்கு. ஒரு சைக்கிளை என்னமோ வாங்க போயிருக்கார். அவர் போய் விலையெல்லாம் கேட்டுட்டு போயிருக்கார். அவர் பையில இருந்த கயாசுக்கு கட்டுப்படி ஆகலை. சரி, ஆனால் சைக்கிள் இல்லாமல் வீட்டுக்கு போகக்கூடாதுன்னு சவதம் எடுத்துட்டு வந்துருப்பார் போல் இருக்கு. ஒரு அரை மணி நேரம் சுற்றி சுற்றி பார்த்தாரு, சைக்கிள் மட்டும் எடுத்துட்டு டப்புன்னு போயிட்டார். ஆனால் அவரை எல்லாரும் களவாடின்னு சொல்றாங்க, அதுதான் என்னன்னு புரியல. அப்படியே பீகார்ல இங்க பாருங்க, நேரா கோயிலுக்கு போகணும், நம்ம கஷ்டத்தை சொல்லணும், வேண்டணும், அப்புறம் கடவுள் நமக்கு கொடுக்கணும். இதெல்லாம் ரொம்ப கஷ்டமான விஷயங்க. கடவுளையே வீட்டுக்கு கொண்டு போய் வச்சுட்டா டைரக்டா கேட்டுக்கலாம்னு டீல் பண்ணிக்கலாம்ல அப்படின்னு ஒருத்தர் வெங்கத்தில் செஞ்ச அனுமாரை தூக்கி வீட்டுக்கு கொண்டு போயிட்டாரு. அப்புறம் பிடிச்சி, டேய் நீ மட்டும் வச்சுக்கிட்டா போதுமா, எங்களுக்கெல்லாம் வேணாம்னு பிடிச்சி கொண்டு வந்துருக்குறாங்க. ரொம்ப டீலிங் நல்லா இருக்குல்ல.
அப்படியே மக்கள்கிட்ட கூப்பிட்டு இங்க ஒடியாங்க, தங்கம் ஒரு பக்கம் சர்ருண்டு ஏறுது, வெள்ளி ஒரு பக்கம் வேற சரட சரடன்னு ஏறுது. இன்னும் கொஞ்ச நாள்ல தங்கத்தை வெள்ளி பீட் பண்ணிரும் போல் இருக்கு. சரி, இதுக்கு டூப்ளிகேட் வெள்ளி வந்துடக்கூடாதுன்னு ஹால்மார்க்கெல்லாம் போடணும்னு பேசிக்கிட்டு இருக்காங்களாம். ஹால்மார்க் போட்டால் உங்களுக்கு ஓகேவா? ஹால்மார்க் போட்டால் கூடுதலாக கொஞ்சம் விலை வரும்னு நினைக்கிறா, என்ன செய்ய போறிய அப்படின்னு கேட்டால் தங்கமும் வெள்ளியும் எப்படி தராசுல வச்சு நிறுக்க முடியாத அந்த மாதிரி பதில் இருக்கு.
இன்னைக்கு வந்து கோல்டில் வந்து பர்ச்சேஸ் பண்ணோம்னா அதுக்கு ஹால்மார்க் போட்டுருக்காங்க. நம்ம முதலீடு பண்ணி வாங்கி வச்சுட்டு திரும்ப ரிட்டர்ன் பண்ணும்போது வந்து மார்க்கெட் ரேட் எடுத்துக்கிறாங்க.
வெள்ளி வாங்குகிறோம், கொண்டு போய் திருப்பி கொடுக்கையில நகைக்கடையில் என்ன சொல்கிறாங்கன்னா பாதி ரேட்டுக்கு எடுக்கிறாங்க. ரொம்ப மன சங்கட்டமாக இருக்குது.
நம்ம ஒரு கொலுசை வாங்குறோம் அப்படின்னா அது அடுத்த நாள் உடஞ்சிருச்சோ இல்லை ஏதாவது ஆயிடுச்சோ அப்படின்னா அடுத்த நாள் கொண்டு போய் கொடுத்தாலும் அதை வந்து 30% கழிவு போக மீதியை தான் எடுக்கிறாங்க.
2 நகையில் நான் கொலுசு வாங்கினேன், அது தரம் இல்லைன்னு ஒரு கடையில் ஒன்று கொடுத்தேன், தரம் இல்லை.
அது எங்களுக்கு தெரியல, நாங்கள் அடகு வைக்க போனால் தான் தெரியுது.
வெள்ளி வாங்குறோம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு எடுக்கிறோம். அது வந்துட்டு கலப்படமாக இருந்ததுன்னா நம்ம எவ்வளோ அதை இதுதான் வாங்க முடியல அதையாச்சும் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கும்போது அது கலப்படம் இருக்கும்போது கஷ்டமா இருக்கும்.
வந்து செய்கூலி இல்லை, சேதாரம் இல்லை அப்படின்னு சொல்லி தரமற்ற வெள்ளியை தான் சில கடைகளில் வித்துட்டு இருக்கிறாங்க.
தங்கத்தோட விலை வந்து 1 லட்சத்தை தாண்டி போயிருக்கிறதுனால யாராலையும் இப்ப தங்கம் வாங்க முடியல. அதனால பெண்கள் வந்து இப்ப வெள்ளி வாங்க ஆரம்பிச்சிருக்காங்க.
இப்ப வெள்ளியிலையும் விலை ஏறுறது பார்த்தா எங்க போக்கஸ் ஃபுல்லா இப்ப இனிமே தங்கத்துல இல்ல வெள்ளியிலையும் தான் போகும்னு நினைக்கிறேன்.
916 எப்படி கொடுக்குறீங்களோ அது மாதிரி இதுக்கு ஒரு 916 மாதிரி கொடுத்தீங்கன்னா நாங்கள் வந்து வரவேற்கிறோம்.
சந்தையுடைய நிலவரத்துக்கு ஏற்ப இப்போ தங்கம் வாங்குற மாதிரி வெள்ளியை வாங்குறதுக்கு ஹால்மார்க் வந்து ரொம்ப முக்கியமாக இருக்கும்.
கோல்டுல வந்து ஹால்மார்க் முத்திரை கண்டிப்பா இருக்கு. அது ஒரிஜினலா டூப்ளிகேட்டான்னு சொல்லிட்டு கடைக்கு எடுத்துட்டு போனா கண்டிப்பா தெரியும். அந்த மாதிரி வெளியில தெரிய வாய்ப்பு இல்லை. அதனால ஹால்மார்க் முத்திரை வந்தா நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
தங்கம் வேல்யூ அதிகமாக ஆக வெள்ளி வேல்யூ அதிகமாகுது.
மக்கள் இனிமேட்டு என்ன பண்ணுறாங்க, வெள்ளியிலையும் அந்த மாதிரி ஹால்மார்க் வந்தால் மக்கள் வாங்கி அணியறதுக்கு விருப்பப்படுவாங்க.
வெள்ளியினுடைய பயன்பாட்டில் தர நிர்ணயம் என்பது வரவேற்க தகுந்த ஒரு விடயமாகும்.
அடுத்து நேரம் நம்ம அழகிய உலகத்துக்குள்ள அட்டகாசமா என்றாகிறோம். இத்தாலியில பனிப்பொழிவு கதவத கதவத கதவன்னு கொட்டுது. அதுக்குள்ள இந்த ஒலிம்பிக் டார்ச் சொல்லுவாங்களா, ஒலிம்பிக் தீபம், அதை ஏத்திட்டு ஓடி இருக்காங்க. ஒலிம்பிக் ஆரம்பிக்க போதில்ல, பனியான என்ன எதான என்ன தூக்கிட்டு ஓடுவோம்னு ஓடி இருக்காங்க. இந்த பனிக்குள்ள அந்த டார்ச்சை தூக்கிட்டு ஓடினது அவ்வளவு அழகா இருக்கு, பார்த்துருந்தாங்க. எல்லாரும் நம்ம எத்தியோப்பியாவுக்கு கூட்டு போவோம்னு சொல்லி கூட்டு போனாங்க. என்னன்னு கேட்டால், நம்ம ஊரில் இந்த மாரியம்மன் கோயில் காளியம்மன் கோயிலுக்கெல்லாம் விரதம் இருந்து இது பண்ணுவாங்களா, அந்த மாதிரி விரதம் இருந்து இதை கொண்டாடிருக்காங்க ஒரு திருவிழாவை. யாருக்கு ஏன் விரதம், உங்கள் ஊரில் என்ன அம்மன்னு கேட்டால் இயேசுநாதருக்கு தான் விரதம் இருந்திருக்கிறோம். வாங்க அந்த திருவிழாவை பார்ப்போம்.
சரி, இதுவரை பார்த்த தர்பார்ல உங்களுக்காக என்னென்ன விஷயங்கள்லாம் பிடிச்சதோ அதெல்லாம் தூக்கி வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் வழக்கம் போல உங்களுக்காக சொல்றதான், பனி நிறையா பெய்யுது, ஆனாலும் அதை பற்றி வாகன ஓட்டிகள் கொஞ்சம் கூட பொருட்படுத்துறது இல்லை. வேகம் விவேகம் அல்ல, விவேகத்தோட கூடிய வேகம்தான் நமக்கு தேவை. தயவு செஞ்சு இந்த காலை பொழுதுகளில் வண்டியை விரட்டாம மெதுவாக போங்க. டம்முன்னு மோதி கீழே விழுந்ததுக்கு அப்புறம் தான் அந்த உணர்வே வருது பல பேருக்கு. அடுத்த தர்பாரில் ஏகப்பட்ட விஷயத்தோட நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து அன்போடு விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு நண்பன் எழில். வணக்கம் மக்களே.
18 Darbar.
வந்துட்டாயா வந்துட்டாயா.